தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வடக்கனை புகழ்ந்து தள்ளிய சீமான் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திணறும் திராவிடம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். முதல்ல இந்த தலைப்பு ரீதியாகவே என்ன சொல்ல வந்திருப்பேன் அப்படிங்கிறது பலருக்கு புரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கூட வடக்கனை சீமான் எப்போ புகழ்ந்தாரு, அது எனக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வரும். அவர்களுக்கான விளக்கம் வந்து என்ன அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து யாரையும் வந்து குறைவு, அவர்கள் மேலே இவங்க கீழே, நாங்கள் இப்படி அப்படி இப்படின்னு என்றைக்குமே பேசினது கிடையாது. ஆனால் அவர் மீது மட்டும் எல்லா வகையான கட்டமைப்புகளும் செய்து அவர் வந்து ஒரு அருவருக்கத்தக்க மனிதர். அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் வந்து மோசமாக நடத்துகிறாரு, ஒரு வன்முறையாளர்களாக தமிழ் தேசியம்ங்கிற பேரில் மாற்றிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து பலரும் வந்து ஒரு பொய்யான தகவலை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் சீமான் வந்து ஒரு ஒரு அடாவடித்தனம் செய்யக்கூடியவர், நாம் தமிழர் கட்சி ஒரு ரவுடி கும்பல்னு கட்டமைக்கிறதுக்கு அவங்க முயற்சி செய்கிறாங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதற்கு மிக முக்கியமான முதல் காரணம் என்ன அப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நம்ம செஞ்ச வேலை தான். அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சுக்களை பார்த்து அத்தனை பேரும் வந்து எல்லா விஷயத்தையும் மாறி இவர்கள் பக்கம்தான் நாம் நிற்க வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அங்கே பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே பயத்தில் ஒரு தொகுதிக்கு மட்டும் ஐநூறு கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்காங்கன்னு சமீபத்தில் பேசின ஒரு இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஐநூறு கோடி ஒரு இடத்துல செலவு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ அடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத அந்த அந்த மக்கள் தான் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த அளவுக்கு அந்த இடத்துல பணமழை கொட்டுச்சுன்ட்டு அங்கே இருக்கவங்களுக்கு தெரியும். அதை தவிர்த்து பல ஊடகவியலாளர்களுக்கும் அது நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம அந்த ப்ரூஃபெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்கங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். இருந்தாலும் கூட நம்ம ஜனநாயக முறையில் செயல்பட்டு அவ்வளோ விஷயங்களை அவங்கள கொட்டியும் கூட பத்தாயிரத்தி எட்நூறு பேருக்கும் மேலான பலரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏமாற்று கூட்டங்களையே ஏமாற்றி சரியானவர் நாம் தமிழர் தான், சரியானவர் அண்ணன் சீமான் தான் அப்படின்னு சொல்லிட்டு விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தியிருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் நான் பார்க்கிறேன். அதனைத் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது அருந்ததியினர் மீது தவறாக பேசியவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொய்யான கட்டமைப்பு செய்து அவரை ஒடுக்க நினைச்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய தலைமை அலுவலகத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் முற்றுகை போராட்டம் நடத்துகிறோன்ற பேரில் கற்களை வீசுவதை, கட்டை எடுத்து அடிப்பதுங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வும் நடந்திருது. அந்த மாதிரியான நேரத்தில் இப்போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்திருந்தார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தமிழ்நாட்டிலேருந்து புலம்பெயர்ந்த பீகாரி தொழிலாளர்களோட ஏதோ ஒரு மரணம் குறித்த செய்தி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பரப்பி பரப்பி பரப்பி, அதாவது எந்த அளவுக்கு பொய் பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு பொய் பரப்பி தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய வந்து சாதி ரீதியான மோதல் உண்டாகணும் அப்படிங்கிறத ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சில நிறுவனங்களால் வந்து தூண்டப்பட்டு புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வந்து தவறாக நடத்துகிறாங்க, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படுதுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடக்குன்னு பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியோட அஃபிஷியல் ட்விட்டர் பக்கத்தில் இந்த மாதிரியான செய்திகள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான நேரத்தில் அந்த பொய்யான செய்திகளை நம்ம எப்படி போய் கொண்டு போய் சேர்க்கறது? இங்கே இருக்கக்கூடிய தமிழக ஊடகங்கள் என்ன முக்கினாலும் கூட, தமிழக முதல்வர் என்ன பேசினாலும் கூட, அந்த இடத்துல இறங்கி பேசுறதுக்கு ஒருவர் கூட இல்லவா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய அவர்களையும் நம்ம வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு முகமது ஜுபைர் அப்படிங்கிற ஒரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சேனலில் இந்த விஷயங்கள் எல்லாமே ஃபேக்குங்கிறத போட்டு உடச்சிருக்காரு. இந்த இடத்துல தமிழ்நாட்டில் தமிழர்கள் இருக்க இடத்துல இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கலை, அவங்க வேணும்னே இப்படி ஒரு அஜெண்டாவை பரப்பி அவர்கள் மீது ஒரு வெறுப்பை உண்டாக்கணும்னு சொல்லி பார்க்குறாங்கிறத தெள்ள தெளிவாக போட்டு உடச்சிருக்காரு. இதற்காக அண்ணன் சீமான் நன்றி தெரிவித்து ஒரு போஸ்ட் அவருக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவர் விடுறாரு. இது வந்து தமிழகத்தில் வேறு எந்த தலைவரும் செய்யலை அப்படிங்கிறத இந்த இடத்துல ஒரு பெருமித திமிரோட நான் சொல்லிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, வடக்கனை வந்து எல்லா வகையிலும் துன்பப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவனை விரட்ட வேண்டும் அப்படின்னு எல்லாமே அண்ணன் சீமான் அவர்கள் தான் பேசுகிறார். வடக்கர்கள் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ போய் பரப்புறானுங்க. இடே அவர் பேசுகிறத ஒரு முறையாவது கேட்டிருக்கீங்களா? இன்னர் லைன் பெர்மிட் அப்படிங்கிற ஒன்றை கொடுக்கணும்னு மட்டும்தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. அந்த விஷயங்கிறது எதுக்கு நல்லது அப்படின்னா தமிழக அரசுக்கு நல்லது. ஏன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா எவன் மேலே கேஸ் இருக்குது, எது இருக்குது, எது இருக்குன்னு எல்லாம் தெரியும். இலகுவா அவனை வர வைக்கலாம், அவன் இந்த வேலைக்கு போயிருக்கான்னு சொல்லி எல்லா விஷயமும் ஒரே ஒரு கம்ப்யூட்டர் தட்டில் பட்டுன்னு கிடைக்கும் போது நீங்கள் ஈஸியாக வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் அவங்கள பிடிக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான ஒரு பொய்யான தகவலை பரப்பும் போதும் கூட நம் பக்கம் நின்று உதவுன ஒரு நண்பருக்கு இங்கேருந்து அண்ணன் வந்து ஒரு வாழ்த்து செய்தி மாதிரி சின்னதாக போடுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விடயமாக தான் நான் பார்க்குறேன். இந்த மாதிரியான ஒரு அரசியல் இன்னும் பத்து ஆண்டுகளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் பரவும். நாம் தமிழர் மீது நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ வன்மத்தை கொட்டுறீங்களோ, எவ்வளவுக்கு எவ்வளோ அண்ணன் சீமான் அவர்களை இழிவாக பேசுவதும் அவரை அடக்கலாம் ஒடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அது எல்லாமே ரொம்ப நன்மையாக தான் போய் கடைசியில் முடியுது. அதனால் தொடர்ச்சியாக உங்களுடைய எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் இந்த தமிழ்நாட்டில் பெரும் அளவில் வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. மேலும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்படி ஒரு விடயத்தை வந்து செய்திருக்காரு, ஒரு வடக்கனை புகழ்ந்து ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்காரு அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களை வந்து இப்படி கட்டம் கட்டுவதற்கான காரணம் என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிச்சிருங்க.